ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மிளகாய் செடி வீட்டுக்கு முன்பகுதியில் தானாக வளர்ந்தது. ஆனால் இங்கே வெயில் அதிகமாக படாததுனால பூக்கள் வந்தாலும் உதிர்ந்து போயிடுது. இந்த க்ரோ பேக்குள்ளே இருக்கிறதும் தானாக வந்த மிளகாய் செடி தான். இங்கே வெயில் நல்லா படுறதுனால பூக்கள் நிறைய வந்து சீக்கிரமாகவே பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. எப்பவுமே காய்கறி செடிகளுக்கு நல்ல வெயில் தேவைங்க. இது ஒரு கல்வாழை செடி. இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது. கொய்யா மரத்துக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை கலரில் அழகாக பூத்திருக்கு. இந்த பூவோட பேர் இந்திர புஷ்பம். இந்திர புஷ்பத்தை பற்றி ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேங்க. இந்த பூக்கள் பார்ப்பதுக்கு ரொம்ப அழகாக கொடி வகையை சேர்ந்தது. இது ஒரு மூலிகை தாவரமும் கூட. இப்போ நம்ம நந்தியாவட்டை செடிக்கிட்ட போகலாம். இந்த நந்தியாவட்டை செடி வீட்டுக்கு முன்பகுதியில் கேட்டுக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கேங்க. எப்போவுமே இதில் நிறைய பூக்கள் வளரும். ஆனால் இங்கே கோயில் இருக்கிறதுனால தினமும் பூக்களை சீக்கிரமாகவே பறிச்சிடுவாங்க. என்னால் வீடியோ எடுக்கவே முடியாது. இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால பூக்களை யாருமே பறிக்கலை. நான் இன்னைக்கு வீடியோ எடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.